ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய Canara வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ இதில் வந்து மெரிட் செலெக்ஷனாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 3000 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து 38 மாவட்டத்துலையுமே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 4th அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Canara பேங்க்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு அரசு வங்கியிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக வந்து ஒரு 3000 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு. ஸோ அதாவது உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு என்றைக்கு வந்து ஓப்பன் ஆகுதுன்னா 21 செப்டம்பர்னே கொடுத்துருக்காங்க. க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் 4th October வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து மொத்தமாக 3000 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்தந்த ஸ்டேட் வைஸாக வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு 350 வேகன்சி இருக்குது. ஸோ தமிழ் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி புதுச்சேரிக்கு வந்து பாருங்கள் ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. புதுச்சேரியில் இருக்கிறவங்களுக்கும் தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 3000 வேகன்சி இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு 350 இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு 20, அதிகபட்சமாக 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏதோ ஒரு டிகிரி தான் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். எனி டிசிப்ளினில் தான் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். எந்த டிசிப்ளினில் இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ அதான் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது வந்து தமிழுக்கான லாங்குவேஜுக்கான டெஸ்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து வைப்பாங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். ஸோ அப்ரண்டிஸ்னால நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ அரசு வங்கியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு 15,000 ரூபாய் உங்களுக்கு வந்து ஸ்டைஃபனுமே வந்து தருவாங்க. ஸோ எந்த ஒரு அப்ரண்டிஸ்ஷிப்லையுமே வந்து 15,000 ரூபாய்க்கு மேலாம் உங்களுக்கு ஸ்டைஃபன் இருக்காது. ஸோ உங்களுக்கு 7,000 8,000 தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து பாருங்கள் 15,000 ரூபாய் தருவாங்க. நிறையா வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ பேங்கிங்கில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அதை வச்சு கூட நீங்கள் வேறு ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் கூட நீங்கள் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இனிஷியலாக வந்து 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய லொக்கேஷனில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஓவர் டைமுக்கான ஃபெசிலிட்டிஸ் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு லீவுமே வந்து இருக்குது. லீவை பொறுத்த வரைக்கும் கேஷுவல் லீவ் வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் லீவ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு அரசு வங்கியில் உங்களுக்கு என்னென்ன இருக்குமோ அந்த சலுகைகள் எல்லாமே வந்து இதுலேயுமே வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா nats.education.gov.in இந்த வெப்சைட்டில் போய் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் போய் நீங்கள் என்ரோல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு Canara பேங்க்கோட வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் அப்ளை பண்ணும்போது அந்த என்ரோல்மெண்ட் நம்பர்லேருந்து எல்லாமே கேட்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நேட்ஸ் இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து Canara பேங்க்கோட அஃபிஷியல் சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பியூர்லி வந்து பார்த்தோன்னா மெரிட் பேஸ்டு தான் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து 500 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. 4th அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இங்கே வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்டேட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டம் வைஸாகவும் உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்குது. இதில் நம்ம தமிழ்நாடு ரீஜனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ என்னென்ன மாவட்டங்களில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது, எங்கெங்க போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பாருங்கள் உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. 350 வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து இங்கே வந்து கவர் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 38 மாவட்டத்துலையுமே உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாவட்டமோ அதுக்கான வேகன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.